இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மங்களூருக்கு meen kulambu செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் பாரு பாரா மீன் வந்து ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். தேங்காய் ஒரு மூடிங்க. இஞ்சி வந்து இந்த சைஸ்க்கு ஒன்று எடுத்துக்கணுங்க. அதேமாதிரி தக்காளி பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு போதுங்க. நான் நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். கறிவேப்பிள்ளைங்க இருபத்தஞ்சி பல் பூண்டுங்க, நெல்லிக்காய் சைஸு புளிங்க. மிளகாய் வந்துங்க வர மிளகா பதினோரு மிளகாய் எடுத்துருக்குறேங்க ஒரு கிலோ மீனுக்கு. கொத்தமல்லி பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். வெந்தயம் கால் ஸ்பூனு, சீரகம் வந்து கால் ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு வந்து அரை ஸ்பூனுங்க. ஒரு கிலோ மீனுக்குங்க இது. சின்ன வெங்காயம் வந்து இரநூறு கிராமுங்க. வாங்க இப்போ meen kulambu செய்ய போகலாம். இப்போ நம்ம எடுத்த மசாலாலாம் வறுத்துக்கலாங்க. நம்ம சிம்லேயே வச்சு வறுத்துக்கணுங்க. ஏன்னா நம்ம வெந்தயம் போட்டிருக்கிறோம், மிளகு போட்டிருக்கோம், அதிகமாக வறுக்கக்கூடாதுங்க. நம்ம சிம்லேயே லேசாக வறுத்து எடுத்துக்கணுங்க. மசாலா வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் துருள் போட்டுக்கலாங்க. தேங்காய் துருளும் ரொம்ப கருவு வறுக்கக்கூடாதுங்க. லேசாக அந்த நம்மள அந்த இந்த எண்ணெய் பசை இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்க, அது போகிற வரைக்கும் வறுத்தா போதுங்க. வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்து பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. மண்சட்டியில் வச்சா நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி மண்சட்டியில் வைக்கல, கடலை எண்ணெய் தாங்க ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஆனால் தேங்காய் எண்ணெயில் கூட வைக்கலாம். கால் ஸ்பூனு வெந்தயங்க. வெந்தயம் வந்து அதையும் கருவக்கூடாது. இல்லை சின்ன வெங்காயங்க பொடியாக நறுக்குனது. வெங்காயம் நல்லா வணங்குறதுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயங்க இந்த மாதிரி வணங்கி வந்தால் போதுங்க. ரொம்ப மெரூன் கலரில் வதங்க வேண்டியதில்லை. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் த வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனுங்க. இப்போ எல்லாம் வணங்கி வந்துருச்சுங்க. புளிக்கரைசல் விட்டுக்கலாங்க. புளி கரைச்சல் கொதிச்சு வருதுங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவும் ஊற்றிக்கலாங்க. ஏழு பேர் சாப்பிட்ற மாதிரி ரெண்டரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கறனுங்க. மீன் குழம்புக்கு வந்து நம்ம வந்து மசாலாலாம் ரொம்ப வந்து சுண்ட விட முடியறது இல்லைங்க. அதனால் க தண்ணி வந்து கணக்காக சேர்த்திக்கணுங்க. நான் ரெண்டரை சொம்பு ஊற்றிருக்கிறேனுங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் கொதிச்சு வந்தோடனே மீன் போட்டு இறக்கணுங்க.
இப்போ நம்ம தேவைக்கேற்ற உப்பு சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டே கொஞ்சம் வணக்கிறதுக்கு போட்டிருக்குறேங்க, நம்ம பார்த்து போட்டுக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மீன் சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் தலையெல்லாம் வந்து முன்னாடி போட்டுருந்தேங்க. கொஞ்ச நேரம் தலை வேலை வேகிறது கொஞ்சம் லேட்டாகும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு மறுபடியும் மீன் சேர்த்திக்கலாங்க. தலையெல்லாம் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ நம்ம மறுபடியும் மீன் சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பாறை மீன் தான் எடுத்துருக்குறேங்க. இப்போ மீன்லாம் போட்டாச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுருந்து இறக்கிடலாங்க. இப்போ கறிவேப்பிலை வந்து மேலே தூவிக்கலாங்க. எனக்கு நீங்கள் மல்லித்தழை இல்லைங்க, மல்லித்தழையும் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு இந்த பதத்தில் கரெக்டாக இருக்கணுங்க. இந்த கேட்டின பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இறக்கிடலாங்க. meen kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.